வணக்கம் சகோஸ், will be watch. இது will be talk சகோ, will be talk. நீங்களும் பேசலாம். அதாவது தமிழ் தேசியத்துக்கும் திராவிட பெரியார் தொண்டர்களுக்கும் நடக்கின்ற பிரச்சனையா இது? ஐயா, பெரியாரை நீங்கள் தூக்கி பிடிக்க அவர் நிறைய சொல்கிறாருங்க. அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் நீங்கள் சும்மா இருந்தாலே நான் பாட்டுக்கு போயிடுவேன். நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் சீமான் சொல்கிறத நான் சொல்கிறேன். அவர் பெரியார் தான் எல்லாம் பண்ணார், பெரியார் தான் இதை பண்ணார், பெரியார் தான் பண்ணார்னு பெரியாரும் பண்ணுறாருன்னு சொல்லுங்க, நான் பாட்டுக்கு போயிடுறேன் அப்படின்றாரு. அவர் மட்டும்தான் பண்ணாருன்னா அப்போ எங்கள் பாட்டை முப்பாட்டெல்லாம் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்குறாருல்ல. அதில் ஒரு காமெடி வேறு நடந்திருக்கு. ஐயோ எப்பா, நீங்கள் முப்பத்தி ரெண்டு என்னது எப்பா எப்பா நீங்கள் முப்பத்தி ரெண்டு அமைப்பினர்கள் இங்கே வந்து என் வீடை முற்றுகை விடாங்க. நான் ஒன்று கேட்குறேன், பெரியாரிஸ்ட், மதிப்புக்குரிய பெரியாரிஸ்ட், நீங்கள் வந்து சீமான் அண்ணனை தனிப்பட்ட முறையில் சீமான் அண்ணனை பற்றி நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள் எப்படி சீமான் அண்ணனோட வீட்டை முற்றுகையிடுவீங்க? அங்கே யார் இருப்பா? அவங்க அம்மா, அவங்க ஒய்ஃபு, குழந்தைகள். இப்போ இதனால் உங்களுக்கு என்ன லாபம்? நீங்கள் சீமான் கூட பே அவர் பேசுகிறார்ல, நீங்களும் பேசுங்க. கேஸ் போட்டிருக்கீங்கள, இதில் வீடை முற்றுகை மண்ணை கட்டி விட்டுருவேன் போய். இதுக்கு தான் இது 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 வந்து இவங்களை வந்து இழந்து விட்ட உரிமையை பிச்சை எடுத்து பெற முடியாது, போராடிதான் பெற வேண்டும் என்று அப்படி அப்பவே யார் சொல்லியிருக்கா? அம்பேத்கர் சொல்லியிருக்காருன்னு அவர் சொல்கிறார். இழந்து விட்ட உரிமை என்ன? நாங்கள் தமிழன் என்பதை இழந்து விட்டோம், இழக்க வச்சிட்டீங்க. நாங்கள் அதை போராடி வெள்ளைக்கு இருக்கோம். அதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க? நல்ல கேள்வி. இப்போது ஆட்சியில் இருப்பது, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தது, இதெல்லாம் பார்க்க சமயத்தில் யா நீ வந்து நான் ஒன்று சொல்கிறேன், இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது இங்கே. நம்ம நாம் தமிழர் தொண்டர்கள் பிரியாணி சமைத்து பாட்டு பாடி கொண்டாடுகிறார். அதாவது கேட்காரு ஒரு செய்தியாளர், இவ்வளோ பெரிய போராட்டம் முப்பது முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து நடத்துது, நீங்கள் எப்படி பாட்டு பாடி?
அதுக்கு சீமான் சொல்கிறாரு, அவங்க சீரியஸாக தான் நடத்துகிறாங்க, எங்களுக்காட்டி அது காமெடியாக இருக்குது. அது இந்த அவங்க நடத்துறது எங்கே நடத்துகிறாங்க? ரிலையன்ஸ் மார்க்கெட்டில் நடத்துகிறாங்க. முடி சவரம் செய்கிற இடத்துல சலூனில் நடத்திட்டு இருக்காங்க. அவன் சொல்கிறான், திராவிடர்கள்லாம் வாங்க தலையை சிரைச்சி விட்றேன்னு அந்த மாதிரி சொல்கிறாரு. நல்லா இருக்கே, பாயிண்ட் எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு வருது. ஏ ஏ யா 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 அந்த ஆள் பாட்டு சும்மா ஏதோ ஒரு கருத்தை சொன்னார். நீங்கள் உசு பேச உசு பார்த்து அவரே சொல்கிறாரு, இன்னைக்கு நாடு முழுதும் இவ்வளோ நேரம் என்னை வந்து நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறீங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நடந்திருக்கா? இத்தனை கேமராக்கெல்லாம் இத்தனை இதை என்ன இது பண்ணுறதுக்கு காரணம் இவங்க தானே. அப்போ நான் எதுவும் செய்ய வேண்டாம், என் அண்ணன் தம்பி எல்லாருமே இவங்களே என்ன தூக்கி விட்டுருவாங்க. மதிப்புக்குரிய அண்ணன் சொல்லுகிறது. அதில் என்ன ஒரு பாவம்னா, எல்லாமே எங்கள் அண்ணன் தம்பி ஆகிட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியல. அங்கேருந்து இவங்க இத்தனை பேர் வந்திருக்காங்கல்ல, நிறைய விஷயம். நான் ஒரு குரல் கொடுத்தாச்சுன்னா அங்கே எவ்வளோ பெரிய கூட்டம் நடக்குன்னு தெரியுமான்றாரு. அப்புறம் பிரியாணி செஞ்சிட்ருக்காங்க, அது எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் தான் அப்படின்றாரு. நல்ல விஷயம். சரி, இதை விட்டுங்க. இப்போ பெரியாரை பற்றி வருவோம். பெரியாரோட கொள்கைகள் என்ன? இவங்க ஒரு ஒரு அறைக்குள்ளே போட் பொதிஞ்சு வச்சுருக்காங்க, அறைக்குள்ளே மூடி வச்சுருக்காங்க. திறந்து பார்க்குறேன், ஒரு சாக்கு இருக்குது. சாக்கு மூட்டைக்குள்ளே திறந்து பார்த்தாச்சுன்னா வெறும் வெங்காயத்தோலாக தான் போகுது. இது அவங்க அவங்க வந்து சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டாக இருக்கோ அப்படின்ற மாதிரி புரியுது. ஏன்னா தமிழுக்காக தமிழ் தமிழ் தலைவரில் இவரும் ஒருத்தர்னா தமிழுக்காண்டி இவர் போராடி இருக்கணும், போராடல. ஹிந்தி ஸ்கூலில் திறந்து வச்சுருக்காரு. ஏம்மா பெண்களுக்காக போராடணுன்றாரு, என்னத்து போராடணும்னு தெரில. நீங்கள் உங்கள் கர்ப்பப்பைய அறுத்து வச்சுட்டு வாங்க அப்படின்ட்டுருக்காரு.
அப்படியா பெண்கள் சுதந்திரம் பெறட்டுன்னு? இப்போ இவ்வளோ பெரிய பெரியாரிஸ்டெல்லாம் இருக்காங்களா, அவங்க பண்ணுவாங்களா? அவங்கள பின்பற்றவங்க அவங்க பண்ணுவாங்களா? எங் ஒரு ஒரு இனத்தை அழிக்கைக்கு மிகப்பெரிய திட்டம். எப்படி ஒரு இனத்தை அழிக்கணும்னா கர்ப்பப்பை இல்லைன்னா இனம் எப்படி வாழும், இனம் எப்படி பெருகும்? எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். இதனால தான் அவர் சொல்றாரு, உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லை, எல்லாம் தப்பாகவே இருக்குது. தமிழ் வந்து ஒரு கா காட்டு முராண்டி பாசை. அந்த தமிழ் காட்டு மிராண்டிகளோட தலைவராக தான் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா? ஏ நீங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இவங்க இதெல்லாம் இப்போ வர்றதுக்கான காரணம் என்ன? ஒன்றே ஒன்று தான், சிம்பிளாக முடிச்சிருக்கோம். இது பிரச்சனை சிம்பிளாக முடிச்சிருக்கோம். அவர் ஒன்றே ஒன்று தான் சொன்னார், பெரியார் தான் பண்ணார், பெரியார் தான் பண்ணார், பெரியார் தான் பண்ணாருன்னா பெரியார் மட்டுமா பண்ணார், வேற யாரும் பண்ணா? பெரியாரும் பண்ணாருன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்குவேன். பெரியார் மட்டும்தான் பண்ணாருன்னா என்னால் ஒத்துக்க முடியாதுன்றார். ஏங்க, தமிழ் தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கங்க. இப்போ கூட சின்ன குழந்தைகள்கிட்ட கேட்டால் கூட தெரியும், காமராஜர் யாருன்னா தெரியும், அம்பேத்கர் யாருன்னா தெரியும். அப்போ நீங்கள் நீங்கள் வந்து ஒரு கூட்டமைப்பில் இந்த இந்த ஒரு சமூகத்தை அழிக்கன்னு பார்த்ததுக்கு நாங்கள் பேசுனா தப்பாச்சு, அதுக்கு நீங்கள் கேஸ் போடுறீங்க, தப்பு தானே? எங்க எங்கள் அவர் சொல்லாரு, எனக்கு அண்ணன் தம்பி தான் வந்திருக்காங்க. ஏ இவ எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, வந்திருக்க என் அண்ணன் தம்பிங்க, எங்கள் நாங்கள் என்ன பண்ணுறது? நான் ஒன்று சொல்லியாச்சு, நாங்கள் பெரிய கூட்டம் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் அவங்க தம் அது இது நாம் தமிழர்கள் கட்சியிலேருந்து கட்சியில் உள்ளவங்க சொல்கிறாங்க, இந்த போராட்டத்தை பொங்கலோடி பண்ணிருக்க கூடாதா, நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து எங்கள் அண்ணன் கூட பொங்கலை கொண்டாடி இருப்போம்ல அப்படின்றாங்க. இதை இவங்க ஒரு சீரியஸாகவே எடுக்கலை. இங்கே கேஸை கொடுங்க, எத்தனையோ கேஸு பார்த்துட்டு வந்துட்டோம், இது ஒரு கேஸான்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு இனத்தை வந்து அழிக்க பார்க்குறீங்க, அதை இவங்க கேட்குறாங்க, அவ்வளோதான். நீங்கள் எல்லாம் கர்ப்பப்பையை அழிக்க அறுத்து அறுத்து போட்டுருங்கன்றாரு. அப்போ அது பெண்களோட இது இது எதுக்கு இதுக்கு பெண்கள் விடுதலைக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
ஏங்க, கற்பு இருந்தால் தான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்காதா? கற்பை அறுத்து போட்டாச்சுன்னா பெண்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருமா? இன்னைக்கு வரைக்கும் நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டு இருக்கிறது. இதை நம்ம சொன்னால் நம்மளை இவன் ஏறா இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சொல்லாரு, நான் இப்படி சொல்லியாச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் கூட்டு அப்படின்றீங்க. அப்போ நான் என்னத்தை தான் சொல்கிறது? நீங்கள் என்னத்தை தான் சொல்லுங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயமே, உங்களுக்கு கூட்டணிகள் தேவை. ஆனால் கூட்டணியே வேண்டான் இருக்குது எங்கள் அண்ணன் சீமான். தனிச்சு நிற்கிறேன் இருக்காரு. ஏன் விஜயகாந்த் சார் வந்து அவர் வந்து நான் எனக்கு மிக பிடிச்ச ஒரு தலைவரில் ஒருத்தர், அவர் ஏன் கூட்டு வச்சாரு? ஏன் இன்னும் இவர் கூட்டு வைக்க கூட்டு கூட்டணி வைக்காம இருக்காரு? எங்கள் எங்கள் ஐயா விஜயகாந்த் ஐயா அவர் வந்து மக்களுக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். மக்களை நம்பினார், மக்களை நம்பி இறங்கினார், மக்களுக்காக வேண்டி போட்டார், எல்லாம் பண்ணார். அவரை பற்றி எவனும் பேச மாட்டேன்றான். கர்ம வீரர் காமராஜர் என்னெல்லாம் பண்ணுறாரு, அவர் தான் பண்ணுறாரு. படிப்பு தந்தது எங்களுக்கு பெரியாரா இல்லைன்னா காமராஜரா? இல்லை, ஒன்றும் இல்லை, படிப்பு தந்தார் படிப்பு தந்தாருன்னு சொல்கிறாங்களே. அம்பேத்கர் அம்பேத்கருக்கு யார் படிப்பு சொல்லி கொடுத்தது? முத்திரு முத்துராமலிங்க தேவருக்கு யார் படிப்பு சொல்லி கொடுத்தா? இருக்குல்லங்க, இவரு தான் படிப்பை சொல்லி கொடுத்தா. இதாங்க கோவம் வருது. ஒரு மொழியை நீ காட்டு மிராண்ட மிராண்டி மொழின்ற, ஆனால் எங்களுக்கு தமிழ் மொழியோட தலைவன்ற, அது எந்த விதத்தில் நாங்கள் ஏற்றுக்கிறதுன்றாரு. சரிதானே? நீ திராவிட ஒன்றும் இல்லைங்க. அம்பேத்கர் அவருக்கு பேர் அம்பேத்கர், காமராஜர் அவருக்கு பேர் காமராஜர் தான். கருணாநிதி அவரோட பேர் கலைஞர் ஆயிடுச்சு. கலைஞருக்கு கருணாநிதிக்கு முன்னாடி அவ அவருக்கு பேர் வேறு மாதிரி பேர் இருந்திருக்கு, அது இப்போ கருணாநிதி ஆயிடுச்சு, இப்போ கலைஞர் ஆயிட்டு. ஈ ஈவே ராமசாமி நாயுடு அவருக்கு வந்து இப்போ தந்தை பெரியாராக மாற்றிட்டாங்க. எதுக்கு?
உங்களுக்கு ஒரு தமிழ்ன்ற ஒரு அடையாளத்துக்காண்டி நீங்கள் வந்து எங்களை ஏமாத்திக்காண்டி இப்படியெல்லாம் புனைப்பேர் வச்சுக்கிட்டு எங்களை ஏமாத்துறீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. எங்களுக்கு இதெல்லாம் பார்க்க சமயத்தில் அப்போ என்னன்னு தோணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஹெச் ராஜா அவர் ஒரு புத்தகத்தை பற்றி ஒன்று சொல்கிறாரு. அந்த புத்தகத்தில் நீங்கள் வந்து என்னெல்லாமா சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் நான் சொல்கிறது என்னன்னா, எங்கள் தாத்தா எங்கள் ஐயா சொல்லிருக்காரு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு சொல்லிருக்காரு. அப்போ அப்படின்றாரு எங்கள் அண்ணன், எங்கள் ஐயா எங்கள் ஐயா சொல்லிருக்காரு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு சொல்கிறது என்னோட தலைவனா இல்லை நான் இந்த மாதிரி சொல்கிற காட்டு மிராண்டி மொழி தமிழ்னு சொல்கிறது தலைவனா எனக்குன்னு கேட்குறாரு. கரெக்டாக தானே கேட்குறாரு. சகோதர், நீங்கள் இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. இதில் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறது தமிழ், தமிழுக்காக யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்காண்டி நான் எப்போதுமே ச சப்போர்ட் பண்ணுவேன். என் மொழியை தப்பாக சொல்லியாச்சுன்னா என் தாயை தப்பாக சொல்கிற மாதிரி. எப்படி இதெல்லாம் வந்து இத்தனை நாள் மறைக்கப்பட்டிருந்துச்சு, என்ன அது இப்போ இந்த ஒரு ஆள் பேசியதுனால ஒரு நல்ல விளக்கம் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதனால நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஆனே வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசுகிறதுனால எங்களுக்கு ஒரு நல்ல விளக்கம் கிடச்சிருக்கு. அது கேட்குறாங்க, ஏதோ ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆதாரம் நான் கொடுக்குற இடத்துல கொடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டாரு அண்ணே. என்ன பண்ண போறியா? ஆதாரத்தை அழிக்க பார்க்குறீங்களோ? ஆதாரம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா அதை அழிச்சு பிடிவேன், எங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அதனால தான் எங்கள் அண்ணன் சொல்லாமல் இருக்காரு. That is fact. இதான் ஃபேக்ட். இந்த இந்த பிரச்சனை பதிமூணு பதினாலு நாட்களாக போயிட்டுருக்கு. கடைசியில் இப்போ ஒரு கூட்டம் வந்து பதி முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து ஒரு வீடை முற்றுகை ப பண்ணுறாங்க. இதனால் யாருக்கு லாபம்? நீங்கள் ஒன்றும் இல்லை. நான் நினை அவர் சொல்றார், நான் நினைச்ச தமிழ்நாடு மூலமாக நோட்டீஸ் ஒட்ட முடியுமா? என்ன எனக்கு பேர் பாப் என்ன வேற ஒன்றும் இல்லை. இதனால் நான் தான் பிரபலமாகிறேன். இவங்க என்னை இப்படி பண்ணுறதுனால நான் தான் பிரபலம். நீங்கள் எல்லாரும் இப்போ என்ன தேடி வர்ற காரணம் இவங்க தான், என் அண்ணன் தம்பிங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இவங்களுக்கு பைசா கொடுத்து பண்ண சொல்கிறதெல்லாம் உங்களுக்காக இல்லை, எனக்காக தான் சொல்கிறது. என் அண்ணன் தம்பி எனக்காண்டி தானே இருப்பாங்க. அண்ணே, யார் என்ன சொன்னாலும் தமிழ் தமிழன் என்றுமே ஓய்வதில்லை, வீரத்தமிழனின் முழக்கம் என்றுமே ஒலிக்கும் என்று இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன், இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன் என்று உங்களிடமிருந்து விடைபெறுவது விசு. இன்னொரு பதிவில் பார்ப்போம், சரிங்களா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம அடுத்தால பேசுவோம். எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, தம்பி நல்லா பண்ணுறடா எல்லாம் சொல்கிறீங்க, நன்றி. உங்கள் உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு ரொம்ப முக்கியம். மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன குறை நிறை என்ன எது இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். சரி சார், கமெண்ட் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லோரும் பார்ப்பாங்கன்னு உங்கள்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. நீங்கள் யாருமே அதில் அதிகமாக லைக் பண்ண மாட்டேன்ட்டீங்க, அதை பண்ணி விட்ருங்க. அப்புறம் ஷேர் பண்ணுறதும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம். ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேர் இதை பார்ப்பாங்க. இது உங்களுக்கு விரும்பாத கருத்தாக இருந்தாச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ண மாட்டீங்க. இந்த கருத்தில் நிறைய பேருக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் இதுதான் ஃபேக்ட்டுன்றது என்னோடய நம்பிக்கை. என்னோடய நம்பிக்கையை நான் எப்படினாலும் சொல்ல தான் செய்யணும். அதனால் நன்றி, வணக்கம். வீர முழக்க விடு தமிழனே என்று வீர முழக்கமிட்டு இந்த பதிவை நிறுத்திக் கொள்கிறேன்.